விட்டது என்றால் அந்த நேரத்திலே மரணம் வந்து அடைந்தே தீரும். அதுல கூட அல்லாஹ் இன்னொரு அற்புதமான வார்த்தையை பயன்படுத்துகிறான். இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, எந்த மரணத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை பிடிக்கும் என்று அல்லாஹ் சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா என்ன அர்த்தம் தெரியுமா? மரணம், நம்ம மரணத்தை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறோம், பின்னாடி நம்மளை மரணம் துரத்திக்கிட்டே வருது, அது ஒரு நாள் நம்மளை வேகமா வந்து பிடிச்சிரும்னு அதுக்கு அர்த்தம். அப்படி அல்லாஹ் சொல்லாம நீ விரண்டு ஓடுற, மௌத்தாயிரக்கூடாதுன்னு பயந்து ஓடுற, ஓடிக்கொண்டிருக்கிறாயே, அந்த மரணம் ஃபைன்னஹு முலாக்கிக்கும், உங்களை சந்திக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்து பிடிக்கும்னா பின்னாடி வருதுன்னு அர்த்தம். சந்திக்கும்னா நீ ஓடிக்கிட்டு இருக்கிய அந்த ரூட்ல தான் மௌத்தே இருக்கு. மௌத்து வேண்டாம் தப்பிச்சிடலாம் அப்படின்னு போறியப்பா, அந்த பாதையில் தான் மரணமே இருக்கிறது. எதை விட்டு தப்பிப்பதற்காக பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாயோ அந்த பாதை தான் உன்னை மரணமடைய செய்கிற பாதை. அப்ப நாம